ஹலோ, ஒரு நிமிடம். இன்றைய தியானம். பிரியமானவர்களே, இஸ்ரவேலின் ராஜாவாகிய தாவீது சங்கீதம் பதினெட்டு முப்பத்தி ஐந்தில் உம்முடைய வலதுகரம் என்னை தாங்குகிறது, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும் என்று சொல்லுகிறார். ஒரு தந்தையும் மகளும் ஆற்றின் பாலத்தை கடக்க முயல்கின்றனர். தந்தை சொன்னார், மகளே, நீ என் கையை கெட்டியாக பிடித்துக்கொள், ஆற்றில் தண்ணீர் நிறைய போகிறது, பத்திரமாக என்னோடு வா என்று. உடனே மகள் சொன்னாள், அப்பா, நீங்க என் கையை பிடிச்சுக்கோங்க. இரண்டுக்கும் என்னமா வித்தியாசம் என்றார் தந்தை. நான் உங்கள் கையை பிடித்தால் ஏதேனும் தவறு நடந்தால் கையை விட்டு பிரிய வாய்ப்பிருக்கிறது. நீங்கள் பிடித்தால் எந்த காரணத்திற்காகவும் என் கையை விடமாட்டீர்கள் அப்பா என்றாள் மகள். உண்மையான அன்பு எங்கோ அளவு கடந்த நம்பிக்கையும் அங்கே. ஆம், வேதம் சொல்லுகிறது, அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். அண்டிக் கொள்ளுதல் என்ற வார்த்தைக்கு உறுதியாக பற்றி கொள்ளுதல் அல்லது இறுக பிடித்து கொள்ளுதல் என்று பல அர்த்தங்கள் உண்டு. சிறு பிள்ளைகள் பெற்றோரோடு சாலையை கடக்கும்போது பெற்றோர் சொல்லுகிற ஒரு காரியம், என் கையை கெட்டியாய் பிடித்துக்கொள் என்பது. அதே போல் யார் யார் தேவனாகிய கர்த்தரை இறுக பிடித்துக் கொள்ளுகிறோமோ அத்தகையோர் வாழ்க்கையில் கர்த்தர் அருளும் பாக்கியம் நிச்சயம் அருளப்படுகிறது. இத்தகைய வாழ்க்கைதான் மெய்யான கிறிஸ்தவ வாழ்க்கையாகும். ஆகையால் பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா என்று மத்தேயு ஏழு பதினொன்றில் நாம் வாசிக்கிறோம். இக்கட்டு காலத்தில் கண்மலையாகிய நம் பரம தகப்பனுக்குள் நம்மை பாதுகாத்துக் கொள்வோமா? தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாயிருக்கிற நம் அன்பான பரம தகப்பன் நம்மை மீட்டு பாதுகாப்பார். நம் தாயின் கருவில் நம்மை கண்ட தேவன் இன்றைக்கும் நாம் எந்த நிலையில் இருந்தாலும் எவ்விடத்திலும் இருந்தாலும் நம்மேல் நோக்கமாயிருக்கிறார். இன்றும் என்றும் நாம் தேவனை அண்டிக் கொள்ளுவோம். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். ஆமேன். எதிர்காலத்தை குறித்து நாம் கலங்கும் போதெல்லாம் நாம் நினைவில் கொள்ள வேண்டியது, இதுவரை நடத்தியவர் இனியும் நடத்துவார். இந்த நாளிலும் இனிவரும் காலங்களிலும் கர்த்தர்தாமே நம்மோடு இருந்து நம்மை பாதுகாத்து வழிநடத்துவாராக. ஆமேன்.